நேற்று சன் நியூஸ்ல வந்து ஒரு விவாத நிகழ்ச்சிங்க. அந்த விவாத நிகழ்ச்சியில வந்து அந்த விவாத நிகழ்ச்சியே நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களை குறித்தான விவாத நிகழ்ச்சி தான். அதுல வந்து விஜயுடன் கூட்டணி இல்லை, முடிவை மாற்றிக்கொண்டாரா சீமான்ங்கிற மாதிரி தலைப்புல தான் அந்த ஊடக விவாத நிகழ்ச்சி நடக்குது. அப்படி இருக்கும்போது அந்த தலைப்பை ஒட்டியே விவாதம் நடந்திருந்தா நம்ம ஒன்றும் இப்போ பேச போகிறது கிடையாது, நம்ம எல்லாத்துக்குமா வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த நிகழ்ச்சியில் முழுக்க முழுக்க இந்த தலைப்பை பற்றி பேசாமல் அண்ணன் seeman மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் வன்மத்தை கக்கி தீர்த்திருக்காங்க ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் யாரு, என்ன மாதிரியான வன்மத்தெல்லாம் கக்கியிருக்காங்க, அவங்க கேட்ட கேள்வியிலே அவங்களுக்கு பதில் இருக்கு. இன்னும் சில கேள்வி நம்மளும் கேட்க வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அப்படி அந்த நேற்று நடந்த அந்த விவாதத்துல, என்னப்பா விவாதம்னா அவங்களுடைய கருத்தை முன்னோக்கி போறாங்க, நீங்க உங்களுடைய கருத்தை முன்னோக்கி போறீங்க, அப்படி தானப்பா போகும் அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ஆனா இங்க அதுதான் நடக்கிறது இல்லை. கருத்து பேசக்கூடியவங்களை நக்கல் அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது, பாடி ஷேவிங் பண்ணி வந்து இது கேலி பண்றது, இவங்க உடல் மொழியில அவங்களும் கேலி பண்றது நமக்கு தெரியாமையா செய்யறாங்க. இதை செய்யறாங்க. இதுக்கு வந்து ஒத்து உதவக்கூடிய ஜாலர் அடிக்கக்கூடிய யார் தெரியுமா? நெறியாளர். எப்பா ஒரு நீங்களே பாருங்க, ஒரு ஊடக விவாதத்துல தலைப்பை தாண்டி வேற ஒரு கண்டென்ட்டுக்கு போயிட்டாலே உடனடியாக அதை அப்படியே நிப்பாட்டி, இல்லை இல்லை இதை பத்தி பேசுங்க அப்படின்னு நெறியாளர் வந்து அப்படி தொகுத்து வழங்குவார். அதுக்கு தான் நெறியாளர் நெறிப்படுத்தணும். அந்த வேலை செய்யாம முழுக்க முழுக்க திமுக காரன் போலவே எந்த ஒரு நெறிப்படுத்துற வேலையும் செய்யாம தான் தோன்றித்தனமா விட்டுருக்காரு அந்த ஊடகவியலாளர்களும் அந்த நெறியாளர் இருக்கக்கூடிய குணசேகரன். சரி, அப்படி என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம வருவோம். இந்த மாதிரி விவாதம் நடக்குது. அதுல வந்து நெறியாளர் குணசேகரன் இருக்காப்புல, அவர் வந்து அண்ணன் ஸ்ரீதர் அவர்களை பார்த்து சொல்றாரு, thamil thesiyam பேசுறீங்க, thamil thesiyam என்னன்னு சொல்றீங்க, தமிழர் தமிழ்நாட்டை ஆளுங்கிறீங்க அப்படின்னு வந்து முழுமையா சொல்லல. அது ஒரு படிநிலை தான். நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடிய தமிழ் தேசியங்கிறது ஒரு படிநிலை தான். முதல் படிநிலை தமிழ்நாட்டை தமிழரை ஆள வேண்டுங்கிறது முதல் படிநிலை. அவர் எப்படிப்பட்ட தமிழராக இருக்காரு, அவர் இந்த மண்ணின் மீது இந்த மக்களின் மீது எந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு அவங்க நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய தலைவராக இருக்காங்கிறதுலாம் ரெண்டாவது. நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு தமிழ் தேசியவாதி அதிகாரத்திற்கு வர வேண்டும், ஒரு தமிழர் அதிகாரத்துக்கு வர வேண்டும், இதுதான் நம்ம சொல்றது. அப்ப தமிழ் தேசியவாதினா யாரு? அடுத்த கேள்வி கேட்கிறாங்க. அதுல குணசேகரன் சொன்னதுக்கு வரேன். குணசேகரன் சொல்றாப்புல, ஒரு தமிழர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஆண்டிருக்காருல, ஓபிஎஸ் ஆண்டிருக்காருல, அப்ப நீங்க கட்சி கழிச்சு போக வேண்டியதானே அப்படின்னு நாம் தமிழ் கட்சியை பார்த்து ஒரு நெறியாளர் கேட்கக்கூடிய கேள்வி அது. நான் திருப்பி கேட்கிறேன், திராவிடம்னா என்ன?
திராவிடனா என்ன, திராவிடனா என்ன? இப்போ நடந்திருக்க இந்த கல்யாணம் இதுதான் திராவிடம். திராவிடனா என்னன்னு ஒண்ணு கேட்க வச்சிருக்கு பாரு, அதுதான் திராவிடம்.
அப்ப திமுக அதிகாரத்துக்கு வந்திருக்கல கடந்த காலங்கள்ல, அப்ப திமுகவுடைய கட்சியை கழிச்சு போயிருவீங்களா? ஏண்டா தமிழர் தலைமைக்கு அதிகாரத்துக்கு வந்துட்டா கட்சி கழிச்சு போன எவன்டா சொன்னோம் நாங்க நாம் தமிழர் கட்சி? நீ என்ன குணசேகரன் நெறியாளர் பண்ற? நீ திமுக போய் சரிப்பா, நீ என்ன நெறியாளரா நீ இருக்க?
ஸோ விஷ்ணு புரியாமல் பேசாதப்பா. அந்த ஆள் சன் நியூஸ்ல வந்து நெறியாளர் இருக்காருன்னே, நெறியாளர் இருக்காருன்னா அது புரியாத உனக்கு? ஏன் சன் நியூஸ்ல வந்து நெறியாளர் இருக்காரு? ஜால்ரா அடிச்சதுனால, சிங்சாங் அடிச்சதுனால, இந்த மாதிரி நாலு விஷயத்துல வந்து திமுக ஸ்டாண்டை போட்டாதான் பாக்கெட் நிறைய முடியும். அதுக்காண்டி தானப்பா அந்த விவாதத்தில் வந்து ஒரு நெறியாளர் இருக்காரு. முதல்ல சன் நியூஸ்ல சேர்ந்ததுக்கான காரணமே தானப்பா அப்படின்னு பார்க்கக்கூடிய நம்ம உறவுகள் சொல்றது எனக்கு நல்லா புரிஞ்சுக்க முடியுது. சரி, குணசேகரன் தான் இப்படி முட்டு கொடுக்குறாப்லையே. அங்கிட்டு பார்த்தா இந்த மான் கராத்தே இந்திரகுமார், மான் கராத்தே இந்திரகுமார்னு ஒரு கேரக்டர் இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க, கண்ணாடி போட்டு கொஞ்சம் குண்டா தடிச்சா ஒருத்தர் உட்காந்துருப்பாப்புல. முழுக்க முழுக்க திமுகவுக்கு பக்காவான சொம்பு. அங்கே அவருக்கு போட்டு என்ன தெரியுமா, செந்தில் வேலா இல்லை வேற எவன் இருக்கான் இங்க இருக்கிற யூடியூபர்ஸ், அவங்களை விட நம்ம பெருசா சிங் சாங் அடிச்சு சால்ட் அடிச்சு நம்ம பெரிய ஸ்கோர் பண்ணி பல உயரங்களை நம்ம தொடணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு நட்பாசை. அந்த மான்காரத்தை இந்திரகுமார், எதுக்கு மான்காரத்தை சொல்றீங்க? மான்காரத்தை இந்திரகுமார் தான் அவருடைய, அவர் சொல்லுவாங்க தேரடி இந்திரகுமார் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, மான்காரத்தை இந்திரகுமார் தான். ஏன்னா திமுகவுக்கு ஜால்ரா அடிப்பாப்லையாம், திமுகவுக்கு முட்டு கொடுப்பாப்லையாம், திமுக யாராச்சும் சொன்னா கடுமையான கோபம் இவருக்கு வருமா, திமுகவுக்கு எல்லா பக்கட்டும் வந்து விழுந்து விழுந்து முட்டு கொடுப்பாப்லையாம், திமுக சப்போர்ட்டாவே திமுக மாதிரி முழுமையாக மாறி பேசுவாப்லையாம். ஆனா திமுக பார்த்து யாராவது கேள்வி எழுப்பினால் நீங்க சொல்லுங்கன்னு கேட்டா எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, நான் திமுக இல்லையே அப்படின்னு மான்கராத்தே ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்துக்கொண்டு ஓடக்கூடிய நபர் தான் இந்த இந்திரகுமார். அதனால இந்த நபரை நீங்க வந்து பெரிய ஊடகவியலாளர் பத்திரிகை அப்படிலாம் போட்டுட்டு இருக்காங்க, யூடியூப்பை தான் பார்த்தாலும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுப்பா, மான்கராத்தே இந்திரகுமார் என்று சொல்லுங்கள். எப்பா இந்திரகுமார் என்னப்பா திமுக சொம்படிக்கிற இல்லை பேசுற, சரி, தன்னை திமுக ஆதரவாளன் என்று சொல்வதற்கு உனக்கு ஏன் அவ்வளவு அருவருப்பா இருக்கா? சே பாருங்களேன், இந்த நபருக்கே திமுக ஜால்ராஜா கூட இந்த நபருக்கே வெளிப்படையாக சொல்லிக்க முடியல பாருங்களேன், திமுக சப்போர்ட்டர்னு சொல்லிக்க முடியல பாருங்களேன். இப்போ நம்ம சொல்லுவோம்ல, நான் ஒரு தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசிய சிந்தனையாளர், நான் வந்து ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளர், நாம் தமிழ் கட்சியினுடைய ஆதரவாளர், வேற இயக்கம் இருக்கா அந்த கட்சியோட இயக்கத்தோடைய ஆதரவாளர், அமைப்போட ஆதரவாளர் சொல்லிக்கிறோம்ல. இந்த நபரால் சொல்லிக்கொள்ள முடியல. அப்ப என்ன காரணம்? அவ்வளவு கேவலமாக திமுகவை நினைக்கிறார். கொடுமை.
பத்திரிகையாளர் திமுக அடிவரடியா?
அரசியல் கட்சின்னு பேசிட்டு வர்றாரு.
நீங்க நான் நாம் தமிழர் கட்சிக்காரன் சார்.
நீங்க யாரு? நீங்க மனுஷன் தானே, மனுஷன் தானே.
நான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க.
திமுக கேள்வி திமுக கேளுங்க, திமுக கேள்வி திமுக கேளுங்க, திமுக கேள்வி திமுக கேளுங்க.
இது மான் கராத்தே சார்.
அப்படின்னா
அது ஒரு பெரிய தந்திரம். அடிக்க வரும்போது துள்ளி தப்பி மான் மாதிரி ஓடிடுவாரு.
அடுத்து ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னன்னு முதல்ல சொல்லுங்க. எது எந்த விவாதத்துல? விஜய் அவர்களை பற்றியான ஒரு விவாதத்துல தமிழ் தேசியம்னா என்னன்னு கேட்க வேண்டிய அவசியம் என்ன? விளக்கம் கொடுக்குற நமக்கு ஒன்றும் இல்லை. இது இந்த விவாதத்தை, இந்த தலைப்பிற்கும் இந்த விவாதத்திற்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஏதாவது சம்மந்தம் இருக்கா? தமிழ் தேசியம்னா என்ன, யார் தமிழர் அப்படின்னு அது குணசேகரோட தெளிவாக பதில் சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி இருந்தார் முன்னாடி, அதே போல ஓபிஎஸ் இருந்தாரு, அப்ப தமிழர் தானே அதிகாரத்தில் இருந்திருக்காங்க அப்படின்னு குணசேகரன் சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழர் இல்லைன்னு அர்த்தம். நான் சொல்ல, குணசேகரன் சொல்றாரு, தமிழர் இல்லைங்கிறது அவரே மறைமுகமா சொல்றாருங்க. இதானே உண்மை. யார் தமிழர்? தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசிய அதிகாரம்னா என்ன? சீமானை கொண்டு வரது தமிழ் தேசியமா? சீமானை மட்டும்தான் வந்தா தமிழ் தேசியமா? எடப்பாடி மற்ற தலைவர்கள் அவரது தமிழ் தேசியம் கிடையாதா? பெரிய அறிவுபூர்வமான கேள்வி கேட்கிறாங்களாம். பாசு, thamil thesiyam என்பது உங்களுக்கு புரியாது நினைக்கிறேன். தமிழர்களுக்கான இறையாண்மை கொண்ட ஒரு அதிகாரத்தை நிறுவுவதுதான் thamil thesiyam. இறையாண்மைனா என்ன? தமிழர் நலன் சார்ந்து ஒரு முதல் அதில் முதல் படிநிலையே தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும். எப்படி மொழி வழி மாநிலங்கள் எதனால் பிரிக்கப்பட்டது? ஒருத்தன் பொங்கிட்டாப்புல எப்படி நீங்க சொல்லலாம்? நீங்க எப்படி எந்த அளவீடு வைக்கிறீங்க? எப்பா வென்று பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் எப்படிப்பா மொழி வழியில மாநிலம் எதுக்கு பிரிக்கப்பட்டது? அந்தந்த மாநிலத்தை எந்த மொழிக்கார ஆள்றான் போய் பார்ப்பா. அந்தந்த மாநிலத்தை அந்த மொழிக்கார ஆண்டுக்குருவானா? கேரளா மலையாள ஆண்டுக்குருவாப்லையா? கர்நாடகாவை வந்து அந்த மொழிக்கார ஆண்டுக்குருவாப்லையா? ஆந்திராவை அந்த மொழிக்காரர்கள் தாய்மொழியாக கொண்டு வரும் ஆண்டுக்குருவாங்களாம். ஆனால் தமிழ்நாட்டை மட்டும் திராவிடர்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பிறமொழியாளர் ஆளுமா, குறிப்பாக தெலுங்கு ஆளணுமா? இதை நாங்கள் பார்த்துக்கிட்டே விரல் சப்பிட்டு இருக்கணுமா? அப்ப என்ன? அப்ப தமிழ் தேசிய அதிகாரம்னா என்ன? எப்படி சொல்றீங்க? அப்ப வந்து செயல் திட்டம் வேற, தமிழருக்காக செயல்படுவது செயல் திட்டமா? தமிழ் தேசிய அதிகாரம்னா என்னன்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. தமிழ் தேசிய அதிகாரம்னா தமிழ் தேசியவாதி அதிகாரத்துக்கு வந்தால் என்ன நடக்கும், என்ன மாறுதல் ஏற்படும் கேட்குறீங்களா? பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்று தமிழர்கள் போராடுகிறார்கள். தமிழை தாய்மொழியை கொண்ட பெருத்த சமூகம் போராடுகிறார்கள். அப்ப அவர்களுக்கு ஆதரவாக நின்று, மக்களுக்கு ஆதரவாக நின்று உங்களுக்கு விமான நிலையம் வேணாமா? அதை அந்த அரசாங்கம் எதிர்க்கிறது, எதிர்க்கிறோம். நீங்க கேட்கணும்னா மத்திய அரசு மத்திய அரசு சொல்லி எதிர்த்து நில்லுப்பா. என்ன புரிஞ்சிருக்க அதிகாரத்தில் இருக்கீங்க நீங்க? போராட்டம் பண்ணுப்பா நீ. எங்க எந்த திமுக காரன் போராட்டம் பண்ண நீ? என்ன சட்ட போராட்டத்தின்படி என்ன பண்ணிருக்கீங்க? இப்ப அங்க போராட்டம் பண்றாங்களே, அங்க போய் ஏதாவது வீடியோ எடுத்து ஆவணப்படுத்துறான்னு சொல்லிட்டு யாரா போனா கூட அவங்களை கைது பண்றது யாரு? மத்திய அரசு காவல்துறையா? அங்க இந்த ராணுவம் வந்துருதா? தமிழக அரசு காவல்துறை தானே. அப்ப தமிழ் விரோத போக்கை கடைபிடிக்கிறது திமுக. தமிழருடைய ஆட்சி, தமிழ் தேசிய ஆட்சி என்றால் என்ன தெரியுமா? மக்களுக்காக நின்று, மக்களுக்காக அரணா நின்று, மக்களுடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்கிற விதத்துல நிற்பதுதான் தமிழ் தேசிய அதிகாரம். காவிரி பிரச்சனை, காவிரியில தண்ணி தர மாட்டாங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன் அப்படின்னு கர்நாடக அரசு சொல்லுது. இதுக்கு எந்த எதிர்வினை கொடுத்தீங்க? இந்த திமுக திராவிட அரசு என்ன கொடுத்துச்சு? ஒரு அறிக்கை விடுறது, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை நீங்க மீறலாமா அப்படி கேட்கறது, அவ்வளவுதான் கேட்கறது. வேற என்ன செஞ்சீங்க? குறைஞ்சபட்சம் உங்க எதிர்ப்பை திமுக சார்பாக என்ன எதிர்ப்பை தெரிவிச்சீங்க? என்ன எதிர்ப்பு பதிவு பண்ணீங்க? அந்த அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி வச்சுக்குவாங்களா? கர்நாடகாவில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி வச்சிருப்பாங்களா? அவங்களுக்கு அவங்க அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி இங்கேருந்து இவங்க திமுக சார்ந்த ஆட்களை அனுப்பி பரப்புரை செஞ்சு வெளில வைப்பாங்களா? கடைசி தண்ணி தர மாட்டேன், ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்லுவாங்களா? அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? கூட்டணி விலகு. குறைஞ்சபட்சம் அவனுடைய எதிர்ப்பு என்ன? கூட்டணி விலகு. ஐயா stalin அவர்களை, முதலமைச்சர் அவர்களை எவ்வளவு கேவலப்படுத்தினார்கள் கர்நாடகாவை சேர்ந்தவர்கள். அது என்ன எதிர்ப்பா திமுக கொடுத்துச்சு? பாடக்கட்டி எத்தனா நாய் வாயில கதை கொடுத்தான்ல புகைப்படத்தை, என்ன எதிர்ப்பை கொடுத்துச்சு? இப்ப சமரசம் பண்றீங்களா? ஒரு உண்மையிலே மானத்தமிழ்னு ஒரு தமிழ் தேசியவாதி அதிகாரத்தில் இருந்தால் என்ன நடந்திருக்குங்கிறத கர்நாடகாவுக்கு தெரியும். என்ன பண்ணிடுவீங்களா? அதிகாரத்தை கூட செஞ்சு கட்டுறோம். மீனவர்கள், அப்புறம் வந்து தமிழக மீனவர்கள் வந்து தொடர்ச்சியாக இப்போ வரைக்கும் 900க்கும் மேற்பட்ட மீனவர்களை வந்து சிங்கள ராணுவம், பக்கத்து நாட்டு ராணுவம் சுட்டுக் கொள்ளுது. திமுக அரசு, நான் கேட்கிறேன், இப்போ திமுக அரசு அதிகாரத்துக்கு வந்த பிறகாக இது வரைக்கும் கொடுத்த நெருக்கடி அழுத்தம் என்ன? தமிழக மீனவர்களுக்கு என்ன மாதிரி அரணா நின்றுருக்கீங்க? கட்சி தீபம் மீட் போனா தேர்தல் அறிக்கை கொடுத்தீங்களா இல்லையா? திமுக கொடுத்தா இல்லையா? நீ மான்கராத்தைப்பா, நான் திமுக காரன் சொல்லிட்டு திமுக காரன் இல்லைன்னு சொல்லிட்டு ஓடிடுவ. நீ மான்கராத்தே ஸ்ட்ராட்டஜி பின்னாடி கையில் எடுப்ப நீ. அப்ப என்ன மயிருக்கா நீ வந்து திமுக ஆதரவான்னு பேசிட்டு இருக்க நீ? ஏன் நான் சொம்படிக்கிற நீ? நீ வாங்குற 200 ரூபாய்க்காண்டி கூலிக்காண்டி கூவிட்டு போன நீ தமிழ் தேசியம்னா என்ன கேட்கிறியா நீ? இதுக்கு சொல்ல நீ முதல்ல கட்சி தீபம் மீட் பண்ண சொன்னா இல்ல திமுக கேள்வி கேளு. நீ ஒரு வீடியோ போடு, உன் யூடியூப் சேனல் வீடியோ போடு. என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா? குமரியில வலைகளை உடச்சு ஏத்துறான், தமிழர்களுடைய வளம் கொலை போகுது. ஐயா stalin உடைய நிலைப்பாடு என்ன? திமுக நிலைப்பாடு என்ன சொல்லு? ஒரு தமிழ் தேசியவாதி அதிகாரத்தில் இருந்தால் உடச்சு போயிடுவான் அவன்? உடச்சு கொண்டு போயிடுவானா? மலை ஏற்றி கொண்டு போயிட முடியுமா? இதுக்கு சொன்னா வழக்கு போட்டுருவீங்க. ஐயோ பாத்தீங்களா அவமரியாதையா பேசிட்டாங்கன்னு சொல்லி ஒப்பாரி தானே வைக்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் ஒப்பாரி, ஏதாவது சொல்லிட்டா வழக்கு. ஐயோ திட்டாரு, பேசிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, நக்கல் அடிக்கிற நீ ஊடகத்தை உட்காந்து நக்கல் அடிக்கிற, கிண்டல் அடிக்கிறீங்களா? நாம் தமிழ் கட்சிக்காரன் தெரியாது நினைக்கிறியா? நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அண்ணன் விட மாட்டாரு. இவங்க போனா கலாய்ச்சி விட்டுருவாங்க, பிரச்சனை உண்டாக்கி விட்டுருவாங்கன்னு சொல்லி எங்களை விட மாட்டாரு. நாம் தமிழர் கட்சி எத்தனையோ பேர்கள் உங்களை விட கிண்டல் பண்றதுக்கு, நக்கல் அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு. அடிச்சா தாங்க மாட்டீங்க. அங்க ஸ்ரீதரனே சொல்லியிருப்பாரு, இதே போல எனக்கு பேச தெரியும்னு. ஏன்டா எல்லாம் ஒன்னா உட்காந்து காரணம் பண்ற ஒரு ஆளை எல்லாரும் உட்காந்துக்கிட்டு அப்படியே திமுக அப்படியே பூச்சி முழுகிறாங்க பாருங்க. இங்க பரா மான்கராத்தே, நீ கேட்டில thamil thesiyam என்ன? இதுதான் thamil thesiyam. தமிழ் தேசிய ஆட்சினா என்ன, அதிகாரம்னா என்ன கேட்டில, இதுதான் தமிழ் தேசிய ஆட்சி, இதுதான் தமிழ் தேசிய அதிகாரம். இதுல ஏதாவது ஒரு இடத்துல திமுக வந்து தமிழர் பக்கம் நின்றுக்குன்னு சொல்லு. நின்றுருக்கா? ஏன் நின்றுருக்கா? என்ன நிக்குது சொல்லு? துப்பாக்கி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டுக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணீங்க, எவ்வளவு கொந்தளிச்சிங்க? அந்த குற்றவாளிகள் யாருங்கிறது தெரிஞ்சிச்சுல. அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு திமுக அரசு கொடுத்த தண்டனை என்ன இப்ப சொல்லு? பதவி உயர்வு கொடுத்திருக்க திமுக, பதவி உயர்வு. அப்ப எங்க அங்க ஸ்டெர்லைட் படுகொலை இல்லை, அங்க அந்த செத்து போனவர்களுடைய குடும்பம் என்ன ஆகுறது? அவங்களுக்கான இறந்து போனவர்களுக்கான நீதி என்ன கிடைச்சு? இதே ஒரு தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாட்டில் தமிழ் தேசியவாதி அதிகாரத்தில் இருந்தால் என்ன கிடைச்சிருக்கிறது தெரியும்டா. ஒரு நாள் வருவான் தமிழ் தேசியவாதி, எங்க என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அதிகாரத்துக்கு வருவான். இன்னைக்கு வேணா நீங்க மஞ்சள் குளிச்சு ஓட்டிட்டு இருக்கலாம், இந்த கூலிக்காக நீ இப்ப கூவிட்டு இருக்கலாம். ஒரு நாள் வருவான்டா தமிழ் தேசியவாதி அதிகாரத்திற்கு. அது சீமானோ இல்லை சீமான் தம்பியோ, ஒரு நாள் வருவான். அப்ப தெரியும் உங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசியவாதிகள் அதிகாரத்தில் உட்கார்ந்தா என்ன நடக்குங்கிறது அப்ப தெரியும். இதுல பெரிய காமெடி என்னன்னா, இவனே ஒரு பெரிய திமுக ஜால்ரா. இந்த ஜால்ரா சொல்லுது, நாம் தமிழர் கட்சியில வந்து விருப்ப மனு வாங்கி யார்கிட்டையும் சஜஷன் கேட்டு எந்த ஒரு வேட்பாளர் அறிவிப்பது கிடையாது. இப்ப 60 வேட்பாளர் அறிவிச்சிருக்கேன்னு சொன்னா சீமான அறிவிச்சிட்டு போறாரு, யார்கிட்டையும் விருப்ப மனுவே வாங்குறது கிடையாது. உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமாப்பா விருப்ப மனு யார்கிட்ட வாங்குறது கிடையாது உனக்கு தெரியுமா? சரி, அப்படியே திமுக நீ ஜாட் அடிப்பில் உன்னோட எஜமானர்கள்ட்ட வருவோமே.
திமுகவுடைய தலைமை அன்னைக்கு karunanidhi ஐயா இருந்தாரு. சரி, karunanidhi அவர்களுக்கு பிறகாக வேற எந்த தலைவருமே எந்த உழைப்பாளியுமே கட்சியில கிடையாதா? ஐயா துரைமுருகனை தாண்டி, டிஆர் பாலுவை தாண்டி, அண்ணன் ஆர் ராசாவை தாண்டி பெரிய அறிஞர்கள் ஞானிகள் இருக்காங்களா? இவங்கள லிஸ்ட் எடுத்துங்க. உங்க மூத்த தலைவர்கள் எடுத்துக்கங்க. கே நேரு இருக்காருல, அவர் கூட எடுத்துக்கங்க. ஏவா வேல் இருக்காரு, அவர் கூட இப்ப கட்சி மாதிரி வந்தா கூட எடுத்துங்க, சேர்த்து எடுத்துங்க. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கு இல்லாத தகுதி பெரிய கருப்பனுக்கு, ராஜகணப்பனுக்கு அவர்களுக்குலாம் இல்லாத தகுதி ஐயா stalin வந்துருச்சா? சரி, stalin அவர்களுக்கே வந்துருச்சுன்னு வச்சுக்கோமே. அடுத்து இப்ப உதயநிதி stalin அவர்கள் வந்துட்டாப்ல, அவர் அமைச்சர் ஆயிட்டாப்லாங்க. பாருங்க, திமுக எத்தனையோ உழைப்பாளிகள் இருக்காங்க, எத்தனையோ கடைக்கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இல்லாத தகுதி உதயநிதி அவர்களுக்கு மட்டும் இருக்கு. என்ன பண்ணிட்டாரு stalin அவருடைய பையன்றதை தாண்டி என்ன பண்ணிட்டாரு சொல்லு, நீ சொல்லு. சரி, இப்ப தொகுதிக்கு வருவோமே, தொகுதி பங்கீடுக்கு வருவோமே. திமுகவில் வந்து கொளத்தூர் தொகுதியில இல்ல சேப்பாக்கம் தொகுதியில எத்தனை பேர் விருப்பம்னு கொடுத்தாங்க? இவன் எடுத்து வெளியிட்டு இருப்பேன். இத்தனை பேர் விருப்பம்னு கொடுத்துருக்காங்க, இத்தனை பேர் நிராகரிச்சு இவங்க தான் தகுதியானவர், உதயநிதி stalin தான் தகுதியானவர்னு அறிவிச்சிருக்காங்க. எந்த தகுதியின் அடிப்படையில்? எத்தனை வருஷமா கட்சியில் இருந்திருக்காரு, என்ன பண்ணிருக்காரு சொல்லு, சொல்லுப்பா. நாம் தமிழ் கட்சியை காட்டவா நானு? எத்தனை விருப்பம்னு கொடுத்துருக்காங்க? என் தொகுதியில் காட்டேன் நானு. என் தொகுதியில் இருக்கக்கூடிய விருப்பம் எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க கடந்த தேர்தலில், யாரை நிராகரிச்சாங்க நான் காட்டுறேன். எதன் அடிப்படையில் நிராகரிச்சாங்க அதை காட்டுறேன். ஏடா உட்கார வச்சுட்டு சீட்டு பேரம் வச்சுக்கிட்டு நோட்டு பேரம் வச்சுக்கிட்டு எவ்வளவு செலவு பண்ணுவேன், எவ்வளவு தலைமை கொடுப்பேன், இந்த மாதிரி கேவலமான அரசியல் பண்ணக்கூடிய திமுக வந்து நீ ஜால்ரா அடிச்சக்கூடிய திமுக ஜால்ரா அடிச்சிருக்கக்கூடிய நீ நாம் தமிழ் கட்சியை பத்தி கேள்வி கேட்கிறியா? இவருடைய தலைமையில செயல்படுது. டேய் கதர்றா, உனக்கு என்னடா தெரியும்? என்ன நீ கதர், நல்லா கதறு, நல்லா கதறு, உனக்கு என்ன தெரியும் முதல்ல? ஒரு கட்சி விமர்சனம் செய்யறோம்னா நம்ம ஜால்ரா அடிக்கக்கூடிய கட்சி எங்க இருக்குன்னு முதல்ல பார்த்துட்டு பேசணும், புரியுதா? சமூக நீதி சொல்றீங்கள, என்ன சமூக நீதியை கிழிச்சிருக்கீங்க இது வரைக்கும் திமுக? எத்தனை பொது தொகுதியில ஆதி தமிழ்குடி பட்டியல் பிரிவு சமூகத்தை சேர்ந்தவர்களை எத்தனை பொது தொகுதியில் வேட்பாளர் நிறுத்திருக்கீங்க? விசிகாவை பார்த்து நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாம கேட்டது யாரா? இந்த தேர்தலில், இந்த கடைசியாக நடந்த தேர்தலில் கூட பொது தொகுதி கேட்டாங்க இல்லையா? விசிகா கொடுத்தீங்களா? உங்க தலைமை உங்களுடைய எஜமான கொடுத்தாப்லையா? ரெண்டுமே தனி தொகுதி. ஏன் நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படி கேட்ட கட்சி தானே இது. அந்த கட்சியில இருந்துகிட்டு தனிமை, இவங்க சீமானே பெரிய அடையாளமாக இருக்கிறார், சீமானே தன்னை வந்து பெருமையாக காட்டிக் கொள்கிறார், seeman மட்டுமே எல்லாம். ஆமாண்டா, seeman தான்டா எல்லாம். என்னடா உனக்கு கொத்தடிமை கிடையாதுப்பா. இங்க நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடியவங்க கொத்தடிமை கிடையாது. எங்க உரிமையை நாங்க கருத்தை பேசக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கு. எங்க அண்ணன் பேசினா எங்க அண்ணன் உரிமையில பேசுவோம். அவர் என் தம்பின்னு சொல்லி தோல் அடிச்சு என்னை பேசுவாரு. உங்களை மாதிரி தீண்ட தகாதவர்கள் போல தள்ளி நில்லு. நீ எஸ்சியா கேட்டாங்கல்ல, நீ இன்னைக்கு ஒரு சமூகத்தை seeman பேசிட்டாருன்னு சொல்லி தூக்கிட்டு வரீல, நீ எஸ்சியாங்கிறது இதா அப்புறம் என்னது இது? அங்க போடுவாங்களா வன்கொடுமை வழக்கு? போடுவாங்களா? போடுவாங்களா? எத்தனையோ இருக்கு. திமுக பத்தி பேசணும்னா அவ்வளவு இருக்கு. ஆபாச மேடை நாகரிகத்தை பத்தி எவன் பேசுறது? மேடை நாகரிகத்தில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைதை சாதிக்கு பேசாத பேச்சடா. அந்த கட்சி ஜால்ரா அடிக்கக்கூடிய நீ முதல்ல ஜால்ரா அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதாவது எதிர்கருத்து இருக்கக்கூடியவர்கள் வந்து விமர்சிக்கிறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கணும். அப்படி பேசுறாங்க, இப்படி பேசுறாங்க. என்னன்னா இந்த சல்லித்தனமா இந்த முக பாவனையிலேயே வந்து இழிவாக பேசக்கூடியவர்களை, இரிட்டேட்டா பேசக்கூடியவர்களை, சில பேர் பார்த்தாலே இரிட்டேட் ஆகும்ல, அந்த மாதிரி இரிட்டேட்டா பேசக்கூடியவர்களாம் எப்படா கூட்டி உட்கார வைக்கிறீங்க? நாகரிகம் இருக்கு. ஒரு ஒரு விவாதத்தில் உட்காந்தா நாகரிகமாக முதல்ல பேச தெரியணும்ல. கருத்தை கருத்தால் எதிர்கொள்வோம். இந்த காரணத்துக்காண்டி சொல்லியிருக்காங்களே, ஒரு செய்யுங்க, நான் இதை பற்றி நான் பேசுறேன் பாருங்க, இந்த விளக்கம் கொடுக்குற மாதிரி பேசணும்ல. இந்த சல்லி பசங்களாம் கூப்பிட்டு எதுக்குங்க இந்த மாதிரி சன் நியூஸ்ல உட்கார வைக்கிறீங்க? சன் நியூஸ் அதான் அப்போ சன் நியூஸ் தானே செய்யும். சன் நியூஸ் என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் இருக்குதுன்னா, திமுகவை சேர்ந்தவர்களை உட்கார வைத்தோம்னா நாம் தமிழ் கட்சிக்காரன் வண்ட வண்டியா கேட்பான். அப்போ பொதுவான ஒரு நபர்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சொல்லி ஒரு யூடியூப் தூக்கி உட்கார வச்சு திமுகவுக்கு ஜால்ரா அடிக்க விடுவோம். அடிக்க விட்டா நாளை பின்ன ஏதாவது விமர்சிச்சா கூட அதை போய் திமுக காரன்ட்ட கேளுங்க அப்படின்னு எஸ்ஆர்லாம்ல. அந்த ஸ்ட்ராட்டஜி கையில் எடுக்கிறாங்க. இவன் இந்த விவாதத்தில் மட்டும் இல்லை, இவன் பல விவாதத்தில் இப்படி தான் அசிங்கப்பட்டிருக்கான். அதிமுக காரன் அசிங்கப்பட்டிருக்கான். பல நபர்கள்ட்ட இது போல அசிங்கப்பட்டு, வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு இன்னமும் ஏதோ ஒரு நல்ல அவனுடைய நலனுக்காக ஏதோ ஒரு விஷயம் நிறையன்றதுக்காகவே வண்டி விட்டுட்டு இருக்கான் இந்த மான்கராத்தே. இந்த மான்கராத்தையே மான்கராத்தேன்னு சொல்லியே அப்படி தள்ளி விட்டுட்டு.